பேண்ட்டு மேலே இப்போ வந்து சுடிதார் டாப்பு போட போகிறோம். ம் அவங்களுடைய அளவை முதையாக அவங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனால் திருப்பி அவங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, அவங்க ட்ரெஸ்ஸே வச்சு அந்த யூனிஃபார்ம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிச்சுங்க. அதனால் அந்த ட்ரெஸ்ஸையே வச்சு அவங்களுக்கு அளவு போட்டு காட்ட போகிறேன். பாருங்கள், பார்த்துக்குங்கப்பா. இங்கே ஒத்த பக்கத்து தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதில் டிசைன் இருக்கிறதுனால நாலாக போடக்கூடாது. நிறையா துணி இருக்குது, வேஸ்டேஜ் ஆயிருந்தால் அந்த கார்னர் கரெக்டாக இவங்க இங்கிட்டு அங்கிட்டு ஒரே மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை உங்களுக்கு அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். இதை அப்படியே எடுத்து அளவு போட போகிறேன். பார்த்துக்குங்க. கழுத்து நம்ம வந்து நேராக வெட்டி வச்சுக்கலாம். கழுத்து எப்போ தேவைப்படுதோ நம்ம எடுத்துக்கலாம். தைக்கும்போது நம்மளுடைய என்ன பாக்கழுத்து வேணுமா, தொட்டில் கழுத்து வேணுமா, பானை கழுத்து வேணுமா, என்ன கழுத்து வேணுமோ நம்ம அதை எடுத்துக்கலாம். ஆமாம்,
அம்மா, உங்களுக்கு பானை கழுத்து வேணுமா?
பானை கழுத்து வேணுமாம்மா? சரி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இப்போ தையலோடு இருக்காங்க. இன்னும் நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விடுறேன். ஆ
இன்னும் கொஞ்சம் வேணால் டாப் எதுவும் மேலே ஏற்றிக்குமா? இது போதுமாம்மா?
எதுப்பா போதும்னா சொல்லு, இல்லை இன்னும் கொஞ்சம் ஏற்றணுமா?
போதும். இல்லை, இது இறங்கிருது.
கவர் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து எடுப்போம். ம் போதுமா?
ம் ம்
ம் ம் இது தையலுக்கு சேர்த்து விட்ருக்கேன்ப்பா. ம் பதினெட்டு இன்ச்சு வச்சுக்கோங்க ஓப்பனு. இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே எவ்வளோ இருக்குன்னா பதினாலு இருக்குது.
பதினாறு.
நாலு இன்ச்சு சேர்த்துக்கிறேன், பதினெட்டு. ம்
பதினஞ்சு.
ம் போட்டு இழுத்தா ம்
அது போட்டு எடுத்தா இல்லைங்க.
போட்டாச்சு.
நல்லா இருக்காது.
அப்புறம் உயரம்
கீழே
என்னோடது
அதே மாதிரி கொஞ்சம் ஒரே மாதிரி ரெண்டு இன்ச்சு.
ரெண்டு இன்ச்சு. ம் ஷோல்ட்ரு நாலு.
அஞ்சு நான் அஞ்சு இன்ச்சு மூன்று இன்ச்சு வந்துச்சு அது.
இல்லை ஷோல்ட்ரு நாலு. ஆமாம், ஷோல்ட்ரு நாலு. கழுத்து முன் கழுத்து வந்து அஞ்சு.
அஞ்சு.
அதே அளவு ரெண்டு எடுத்துக்கிறோம்.
அதுலேருந்து தானேம்மா ஒவ்வொன்றுமா தான் அதுலாம் அது.
ஆமாம் ஆமாம் ரெண்டு எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஜாக்கெட்டுக்கு வந்து அஞ்சு தான் போட்டிருந்தேன்.
அஞ்சு இன்ச்சு.
சுடிதாருக்கு வந்து ஆறு போடுறேன். ம் ஆ இந்த பொண்ணோட அளவு வந்து பத்து தானே?
பத்து.
பத்து தான். நாற்பது போட்டிருந்தோமா? பத்து. அகலம் பத்து, உயரம்
முப்பத்தேழு.
முப்பத்தி ஏழு. உயரம் முப்பத்தி ஏழு.
அதே தான் இருக்கு.
ம் உயரம் முப்பத்தி ஏழு, அகலம் பத்து எடுத்திருக்கோம். இப்போ இது நேராக எடுத்துக்கிறோம் இந்த பிள்ளையோட அளவை. அதுலேருந்து பதிமூணு இன்ச்சிலேருந்து
பதினாலு.
ஆமாம் இங்கிட்டிருந்து ரெண்டு இன்ச்சு குறைச்சிக்கிறோம். அதே மாதிரி அந்த பக்கம் குறைச்சிட்டு பாருங்க, பக்கத்தில் வாங்க.
அஞ்சு இன்ச்சு கழுத்து, அகலம் ரெண்டு, ஷோல்ட்ரு நாலு, உயரம் ஆறு. ஆமாம், உடம்போட உயரம் வந்து உனக்கு பத்து, ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன்.
பத்து,
இங்கே முப்பத்தி ஏழு உயரம் எடுத்தாச்சு.
ஏழு,
இங்கேருந்து ஓப்பன் வந்து எட் பதினெட்டு. இங்கே இருந்து உங்களுக்கு இந்த பதிமூணு இன்ச்சு உடம்புல இருந்து பாடி வந்து உங்களுக்கு கரெக்டாக பிடிக்கணுங்கிறதுக்காண்டி பதிமூணு இன்ச்சில் கனெக்ட் பண்ணிக்கிட்டு அங்கே கோடு போட்டுவிட்டு மூணு இன்ச்சில் மார்க் பண்ணி இதை அப்படியே எடுத்துக்க வேண்டியது.
பதிமூணு,
ஆனால் வெட்டுறது வந்து நம்ம இங்கே வெட்டணும், இதில் வெட்டணும், இதை வெட்டிடக்கூடாது. இது தையல் போடுறது. உங்களோட அளவே அவ்வளவுதான். எட்டரை இன்ச்சு தான் உங்களோட பாடியோட அளவு, எட்டரை இன்ச்சு. ஓகே ஓகேப்பா.
என்னை அறிவதற்கு என் இறைவன் இருக்கிறான், எனக்கு கொடுப்பதற்கு என் இறைவன் இருக்க. அவன் கொடுப்பதை தடுப்பதற்கு இந்த உலகத்துல ஒருத்தரும் இல்லை. அவன் கொடுக்காததை இந்த உலகத்துல ஒருத்தராலும் கொடுக்க முடியாது. அப்ப உங்களுக்கு ஒரு ஒரு இடர், அது ஒரு இன்பம்னா அவன் கொடுத்தது. கொடுக்கலன்னா அவன் தடுத்து நிறுத்தி இருக்கிறான், வேண்டாம் நிறுத்தி இருக்கான். அதைத்தான் நீங்க விளைக்கணும். அதை விட்டு போட்டு இவன் கொடுக்கல, அவன் கொடுக்கல, அவன் கொடுக்கல, அவன் கொடுக்கலான்னு தான் வந்தாங்க, இவன் தாங்க நடுவு வந்து கெடுத்துட்டான். உங்களுக்கு சிவம் கொடுக்க வேண்டும் என்று கருதியதை நடுவுல பூந்து கெடுக்கிற ஆற்றல் எவனுக்கும் இல்லை. அது நீங்க மனசுல ஆழமா பதியணும். அதனால கொடுக்க வரம் கொடுக்கும் கோளிலியம் பெருமானே.